ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. வேலுண்டு வினை இல்லை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் புதன்கிழமை தேய்பிறை சஷ்டி வர இருக்கின்றது. Murugan உக்கு சஷ்டி என்று மந்திர ஜபங்கள் செய்து நம்ம வழிபாடுகளை செய்தோம்னாவே நம்ம வாழ்க்கையில வளம், நலம், சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழருமே தன் வீட்டுல Murugan வேலை வைத்து வழிபடணும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை கடந்த நான்கு ஆண்டுகளாக வேல் தந்தரா அப்படிங்கிற புத்தகத்தின் மூலமாக அறிவுறுத்தி கொண்டே வருகிறேன். அதுவும் மிக முக்கியமாக தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரம், மாத பிறப்பு, ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பன்றும் Murugan வேலை கையில் வைத்துக் கொண்டு ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தையும் வேலும் மயிலும் துணை என்கின்ற மந்திரத்தையும் அதற்கு பிறகு கந்த சஷ்டி கவசத்தையும் கந்தகுரு கவசத்தையும் யார் ஒருவர் சொல்கிறார்களோ அவர்களையே அறியாமல் அவர்கள் இல்லத்தில் Murugan இன் காப்பு இருந்து கொண்டே இருக்கும். Murugan இன் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். நம் மனதுக்கு மன தைரியம் இயல்பாகவே கிடைக்கும். வரும் புதன்கிழமை மிக அற்புதமான தேய்பிறை சஷ்டி. அந்த நாள்ல உங்க வீட்டுல காலை எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் மதியம் பல உணவுகள் மட்டும் எடுத்துக்கொண்டு மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை உங்க வீட்டுல வேல் இருந்துச்சுன்னா வேலை கையில வச்சுட்டு சொல்லுங்க. அல்லது பூக்களாலேயோ அரிசியிலாலேயோ நீங்கள் Murugan உக்கு உகந்த பிரசாதங்களை, Murugan னாவே சிவப்பு கலர் பிரசாதம் செய்யலாம், அல்லது பஞ்சாமிர்தம், கருப்பட்டி, கரும்பு சக்கரை, வாழைப்பழம், ஏலக்காய், சிறிய அளவு பச்சை கற்பூரம், இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி அதையே வேல் வடிவத்தில் ஒரு தட்டுல வச்சு இந்த மந்திர ஜபம் செஞ்சு அதற்கப்புறம் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேலும் மயிலும் துணை சொல்லிட்டு அந்த பிரசாதத்தை நீங்க அனைவருமே வீட்டுல பகிர்ந்து உண்டு பாருங்கள். நோய் நொடிகள் இருந்தாலும் கூட இந்த மந்திர ஜபம் செய்து பிரசாதத்தை நீங்கள் சாப்பிடும் போது, பஞ்சாமிர்தத்தை சாப்பிடும் போது பஞ்சபூத சமநிலை ஏற்பட்டு நமக்கு வாழ்க்கையில ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படும். இதை நீங்கள் அனைவரும் செயல்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஜூன் முப்பது சஷ்டிக்கு பஞ்சாமிர்த அபிஷேக வழிபாட்டை வேலால் உருவாக்கி வணங்குங்கள். வேலை வணங்குவதே வேலையாக இருந்தால் நம் அனைவருக்குமே சகல ஐஸ்வர்யங்கள் நிச்சயமாகவே பெருகும். அனைவரும் இதை வழிபட்டு வளம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க. ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க கந்தனுக்கு அரோகரா. அனைவரும் இந்த வழிபாட்டை செய்து வளம் பெறுங்கள். இந்த சூட்சமத்தை எல்லாமே வந்து வேல் தந்தரா அப்படிங்கிற ஒரு அற்புதமான புத்தகத்துல நான் வெளிப்படுத்தி இருக்கேன். உலகத்துல பல நாடுகள்ல நீங்க வெற்றிகரமாக வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த வேல் தந்தரா புத்தகம் வாங்கணும்னா கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல அனைவரும் தொடர்பு கொள்ளுங்க. வரும் ஜூலை நாலாம் தேதி மணி செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பணப்பிரச்சனையிலிருந்து வரக்கூடிய, கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு பயிற்சியை மூன்று மணி நேரம் ஜூம் ஒர்க் ஷாப்பாக நான் நடத்த இருக்கின்றேன். இந்த பயிற்சியில் நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக ஒரு அற்புதமான மாற்றத்தை அதே நாள்ல நீங்க உணர முடியும். தூர தீட்சையும் தந்து இதுல செல்வ ஆக்டிவேஷனையும் பண்ண இருக்கின்றோம். இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா என்கின்ற வார்த்தையை டைப் பண்ணுங்க. இந்த உலகம் முழுவதும் Murugan இன் ஆட்சி வரட்டும், சித்தர்களின் ஆட்சி வரட்டும், உலகில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் காணாமல் போக வேண்டும் என நானும் அந்த நாளில் வேல் வழிபாடு செய்ய இருக்கின்றேன். அனைவரும் வேல் வழிபாடு செய்து இந்த உலகத்தை காப்பாக Murugan ஐ வரவேற்போம். கந்தனுக்கு அரோகரா, போகருக்கு அரோகரா, நவகோடி சித்தர்களுக்கு அரோகரா.